Award chairman doctor Ebenezer Bensam, membership chairman Bheema Anand, assembly chairman Shanmuga Nataraj. இணைந்து வழங்குவோர் அருணா cardiac care Tirunelveli, Kalyan development centre Nagercoil, P R C fire works Sivakasi, J P R construction Palayamkottai.
அண்ணாச்சி வாங்க.
வணக்கம். நம்மளுடைய Dina Tharani யில் வந்து ரோட்டரி பற்றின விஷயங்களை வந்து தினமும் பார்த்துட்டே இருக்கிறோம். இன்றைக்கி வந்து திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துலலாம் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதுக்காக ரோட்டரியிலேருந்து எல்லாருமே வந்து இதில் இறங்கியிருக்கிறாங்க. எங்கேருந்து அப்படின்னு சொன்னால், நம்மளோட ரோட்டரி சங்கங்களான கோயம்புத்தூர் சோன் லெவல் ஒன்லேருந்து நிவாரணப் பொருட்கள் மக்களுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனுடைய சோன் தலைவர்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. இது குறித்து நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நான் என் பேர் கோகுல்ராஜுங்க. District director three two zero ஒன்றுங்க. Three two zero one district சார்பாக இங்கே இருக்கிற three two one two district governor district கவர்னரின் அழைப்பை ஏற்று நாங்கள் இங்கே இருக்கிற தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் கிராமத்தில் பின்தங்கியுள்ள சில தண்ணீரால் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிட்டு, அதாவது ஒரு கிட்டில் மு முப்பத்தி ஐந்து ஐட்டம், தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ஒர்த்துள்ள அவங்களுக்கு தேவையான ஐந்து நாட்களுக்கு தேவையான அந்த ஃபேமிலிக்கு தேவையான எல்லா எல்லா விஷயமும் அதில் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் two thousand five hundred kit வந்து நாற்பத்தைந்து லட்சம் பெருமானம் கிட்ட வந்து இங்கே நாங்கள் நாங்களும் ரோட்ரி த்ரீ டூ ஜீரோ ஒன்றும் இங்கே இங்கே இருக்கிற த்ரீ டூ ஒன் டூ சேர்ந்து அது செய்கிறோம். இதுக்கு இந்த பேக்கிங்க்கு இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் எங்களுக்கு அந்த Vanavarayar
Institute of Agriculture.
Vanavarayar institute of agriculture வந்து அந்த ஸ்டூடெண்ட் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நூறு ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே அவங்க அந்த இந்த பேக்கிங் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கும் எங்களுடைய எங்களுடைய எங்களோட வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த ஸோ இந்த வாய்ப்பு எங்களுக்கு இங்கே வந்து செய்கிறதுக்கு ஸோ இது வாய்ப்பு அமைத்து கொடுத்த டிஜி டிஜி ஐயா முத்தையா பிள்ளை அவர்களுக்கும், பிடிஜி முத்தண்ணாச்சி அவர்களுக்கும், டிஜிஎன் தினேஷ் டிஜிஎன் தினேஷ் சார் அவர்களுக்கும் எங்களுடைய த்ரீ டூ ஜீரோ ஒன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அப்படியே பேசியே கொடுத்துருவோம்.
ஆ நீங்கள் பேசும்போது நிறைய கேட்டாச்சு.
அதான் நீங்கள் பேசுங்க.
நீங்கள் பேசுங்க முத்தையா.
ஆ அனைவருக்கும் வணக்கம். இந்த சமீபத்திய வெள்ள பாதிப்பில் வந்து ரோட்டரி மூலமாக நிறைய பணிகளை வந்து மேற்கொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு பல இடங்கள்லேருந்து ரொட்டேரியன்ஸ்கள் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து சப்போர்ட் கேட்காமலே அவங்க வாலண்டியராக வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்முடைய Coimbatore three two zero two dis three three two zero one டிஸ்ட்ரிக்ட்லேருந்து zone one fifty ஜியா, அது what is that, G fifty ஐம்பது சங்கங்கள் இணைந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், groceries along with blanket, ஒரு நைட்டி, லுங்கி எல்லாம் சேர்த்து ஒரு பாக்கெட்டை ரெடி பண்ணி ஒரு பாக்கெட்டோட மதிப்பு வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் மதிப்பிலான கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு பேக்ஸ் வந்து அவங்க ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க.
Zero one G fifty ஐம்பது கிளப்புகள்
அவர்களே நேரில் வந்து நமது மாவட்டத்தில் உள்ள பயனாளிகளுக்கு சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நேரடியாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த ரோட்டரி மக்களுக்கு, ரோட்டரி உறுப்பினர்களுக்கும் அதற்கு உதவி செய்த மாணவர்களுக்கும் இந்த த்ரீ டூ ஒன் டூ மாவட்டத்தின் சார்பாக ரோட்டரிகள் அனைவரும் நிச்சயமாக நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு அதற்கு உறுதுணையாக இருந்தக்கூடிய director Gokulraj and D G N Rotarian Chella and Maruthi, Rotarian Maruthi, இன்று ரொட்டேரியன் குமரேஷ், இவர்கள் நான்கு பேரும் இந்த பொருட்களை எடுத்துகிட்டு அவங்க நேரடியாக வந்து கொடுத்துருக்காங்க.
Maruthi குமரேஷ்.
அவர்களுக்கும் அவருடைய மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் விஜயகுமார், என்னோட கோ கவர்னர் விஜயகுமார் அவர்களுக்கும் நம்முடைய த்ரீ டூ ஒன் மாவட்டம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோயம்புத்தூர் தான் மாநகரம். மாநகரம் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய ரோட்டரி பெருமக்களுக்கு ரொம்ப தாராள மனசு. அவர்கள் பெரிய அளவில் இன்றைக்கு திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் உதவி செய்கிறாங்க. இன்றைக்கி பார்ட் ஒன், அடுத்து இன்னொரு ரெண்டு நாளில் பார்ட் டூ கொடுக்க இருக்கிறாங்க. ரொம்பவே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். டிஜிஎன் செல்லா அவர்களும் மற்றும் நண்பர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றி தனை த்ரீ டூ ஒன்று சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you so much.
வரேங்க.
வணக்கம். என் பேர் ரொட்டேரியன் செல்லா. நான் கோயம்புத்தூர் சேர்ந்தவர். என்னோட கோ டிஜிஎன் இந்த மாவட்டத்துக்கு வந்து திரு தினேஷ் பாபு அவர்கள். அவர்கிட்ட நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டேன், தினேஷ் உங்கள் இதெல்லாம் மாவட்டம்லாம் ரொம்ப பாதிச்சிருக்கே, ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக நாங்கள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டோம், உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க அப்படின்னாரு. உடனே எங்கள் குழுவில் இருக்கிற கிளப்ஸ் எல்லாருக்கும் கூப்பிட்டு அவர் கோகுல்ராஜ் அவர்கிட்ட பேசினோம். இமீடியட்டாக ஒரு ஒரு ரெண்டு நாட்களுக்குள்ளே இந்த நிவாரணப் பொருட்களை எங்களால் சேகரிக்க முடிஞ்சது. பட் இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தால் இன்னும் நிறையா செய்ய முடியும். பட் ஒரு பேரிடருங்கிறது நம்மள்ட்ட சொல்லிட்டு வர்றது விஷயம் இல்லை, திடீர்னு வர்றது தான். ஸோ அந்த நேரத்தில் நம்ம யாருக்கு உடனே உதவி செய்கிறோமோ அதான் முக்கியம். அது எங்களால் இன்றைக்கி அச்சீவ் பண்ண முடிஞ்சதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். பட் இது எல்லாத்துக்கும் காரணம் இங்கே இருக்கிற ஒரு ரோட்டரி சங்கத்தினால தான் எங்களால் இது செய்ய முடியுது. ஏன்னா உறுதியாக இது கரெக்டான ஒரு பெனிஃபிஷியரிக்கு போய் சேரும்னா அது ரோட்டரி வழியாக செஞ்சால் தான் போய் சேரும்னு எங்களுக்கு நம்பிக்கை. ஸோ அது வந்து வேர்ல்டு ஓவர் நாங்கள் இருக்கிற ஆர்கனைசேஷனால் எந்த பகுதியில் இந்த மாதிரி பேரிடர் வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் உதவி செய்யறதுக்கு எங்களுக்கு இந்த ரோட்டரி ரொம்ப உதவியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்னால் நம்ம எங்களுடைய கோடிஜிஎன் செல்லா வந்து ஃபோன் பண்ணார். உங்கள் ஊர்லலாம் ஃப்ளட்டு எப்படி பா பாதிப்பு அதிகமானு கேட்டார். இல்லை, திருநெல்வேலி தூத்துக்குடியில் தான் அதிகமான பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். எப்படி உதவிகள் வேண்டுமான்னு கேட்டார். இல்லை, நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், நீங்கள் முடிஞ்சதை செய்யுங்க அப்படின்னாரு. சொன்னால் அவங்க வந்து என்னென்ன தேவை அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. நான் அப்புறம் திருநெல்வேலியில் ஃபோன் பண்ணி என்ன இமீடியட்டாக என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத கேட்டு சொன்னேன். ஆனால் நாங்கள் வந்து அவங்க ஓகே நாங்கள் ரெடி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் கொடுத்தாரு. நாங்கள் இவ்வளவு பெரிய உதவி வரும்னு கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முந்நூறு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையான ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா மதிப்புள்ள கிட்டு வந்து வந்திருக்கு. இது கண்டிப்பாக நாங்கள் இங்கே இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு முதல் தவணையாக வந்திருக்கு. இதை இங்கே விருதுநகரில் வைத்து பல சங்கங்களுக்கு நாங்கள் பிரித்து அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தூத்துக்குடி திருநெல்வேலியில் சங்கங்களுக்கு வந்து இங்கே பிரித்து அனுப்பிடுறோம். இதை நமது சங்கங்கள் வந்து அங்கே ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் டே டேரெக்டாக போய் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதனால தான் நாங்கள் வந்து அங்கங்கே ரோட்டரி சங்கங்களை வந்து இதற்கான பொறுப்பை முக்கியமான அதன் பொறுப்பான நபர்களை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து அவங்கள்ட்ட அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறோம். கண்டிப்பாக இது அந்த யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கண்டிப்பாக இது சென்றடையும் என்று கூறிக்கொள்கிறோம். Three two zero one Rotary மக்களுக்கு வந்து எங்களது த்ரீ டூ ஒன் டூ சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்களோட டிஸ்ட்ரிக்டோட இது ஸ்மைல்.
இந்த ஆண்டு
டீம் ஸ்மைல்.
ஸோ அன்றைக்கி நம்ம வந்து விருதுநகர் பக்கத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து நம்மளோட ரோட்டரி ஆஃபீஸில் வந்து எல்லா பொருட்களையும் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் சோன்லேருந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை வந்து ரிசீவ் பண்ணி சரியான மக்களுக்கு வந்து அதை கொண்டு போய் சேர்க்குறதுல வந்து முக்கிய கடமையை வந்து ஆற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னும் தூத்துக்குடி மக்கள் அல்லது திருநெல்வேலி மக்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல முறையில் வந்து நிவாரணப் பொருட்கள்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தேடி தேடி எந்த மக்கள் அதிகமாக அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு சேரணும் அப்படிங்கிறதுல நம்மளுடைய மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை வந்து மிக சிறப்பாக செயல்ப செயலாற்றிட்டு இருக்காங்க. இன்னும் நம்மளுடைய ரோட்டரி சார்பாக வந்து பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவில் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி.
ஆ ஆ ரைட் அண்ணாச்சி.